நெல்லை மாநகராட்சி பத்தாவது வார்டுக்கு உட்பட்ட மூலிக்குளம் பகுதியில் இன்று காலை திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் ஆய்வு பணியில் ஈடுபட்டார். அப்போது அவர் அப்பகுதியில் உள்ள சமுதாய நலக்கூடத்திற்கு கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்கான இடங்களை பார்வையிட்டார். தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள பாளையங்கால்வாய் பாலம் சேதம் அடைந்திருப்பதை பார்வையிட்டு அதனை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து வெள்ளக்கோவில் செல்லும் சாலையில் தடுப்பு சுவர் அமைப்பதற்கான இடங்களையும் பார்வையிட்டார். மேலும் அங்குள்ள அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் குழந்தைகள் மையத்தையும் மேயர் ராமகிருஷ்ணன் பார்வையிட்டு குழந்தைகள் மையத்தில் சேதமடைந்திருந்த மேற்கூரையை உடனடியாக சீரமைக்க அதிகாரிகளுக்கு மேயர் உத்தரவிட்டார். தொடர்ந்து அங்குள்ள மாணவ மாணவிகளுக்கு மேயர் ராமகிருஷ்ணன் இனிப்புகள் வழங்கினார். முன்னதாக ஆய்வு பணிக்கு வருகை தந்த மேயர் ராமகிருஷ்ணனை தச்சை மண்டல சேர்மன் ரேவதி பிரபு பொன்னாடை அணிவித்து வரவேற்றார். இந்த ஆய்வு பணியின் பொழுது நெல்லை மாநகர திமுக துணை செயலாளர் மூலிக்குளம் பிரபு, நிர்வாகிகள் பாண்டிக்குமார், சுதாகரன், ராஜா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.